இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ளாட்சி தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. நல்லாட்சி என்று சொல்லக்கூடிய இன்றைய திமுக அரசு உள்ளாட்சி தேர்தலை தவிர்ப்பது ஏன் என்கிற தலைப்பில் நம்ம நேரலையில் பேசிகிட்டு இருக்கோம். திரு பாக்கி சார், அதாவது நல்லாட்சி நாங்கள் தான் முன்மாதிரி, இந்தியாவிலே முன்மாதிரி, சொல்லப்போனால் உலகத்துக்கே முன்மாதிரி அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிற அரசு கடந்த அதிமுக ஆட்சியிலே உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போனதற்கும் பிரிவுகளாக இந்த மறுவரை செய்யப்பட்ட காலத்திலெல்லாம் கடுமையான போராட்டம், கடுமையான வார்த்தைகளை, அறிக்கைகளை விட்ட இன்றைய முதல்வர் அவர்கள் இன்று மறுபடியும் தள்ளி வைப்பதற்கு காரணம் என்ன?
மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை எல்லாம் பறித்து கொள்கிறது, மாநில சுயாட்சிக்கு குரல் எழுப்ப வேண்டிய தருணம் வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்க? தமிழக அரசு, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அதனோட தோழமை கட்சிகள். நான் அரசியல் போக விரும்பலை. மாநிலங்களினுடைய அதிகாரத்தை மத்திய அரசு பறித்து கொள்ளுகிறது. அந்த கல்வி தொடர்பான கன்கரண்ட் லிஸ்ட்டு, அப்புறம் பல்வேறு விஷயங்களில் வந்து அவங்க அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு குரல் எழுப்புகிறோம். சரியானது தான், தவறு இல்லை. மாநிலங்களுக்கு உரிய அதிகாரங்கள் தரப்பட வேண்டும். அதே சமயத்தில் நாம் நமக்கு கீழே இருக்கிற மூன்று அடுக்கில் இந்தியாவோட ஜனநாயக கட்டமைப்பு வெரி பியூட்டிஃபுல். உலகத்தில் அநேகமாக மற்ற எவ்வளோ இப்போ வளர்ந்த நாடுகள் இருக்குன்னு தெரியல, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எனக்கு தெரியாது, தகவல் தெரியாது. ஆனால் இந்தியாவோட இந்த மூன்று அடுக்கு இருக்குல்ல, மறைந்த ராஜீவ்காந்தியோடைய சட்டம், பஞ்சாயத்து சட்டம் கொண்டு வந்த பிறகு அது முறையாக வந்துடுச்சு. ஒன்று தேச அளவில் மக் மக்களவை, மாநில அளவில் சட்டப்பேரவைகள் எல்லா மாநிலங்களும், அதுக்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள் அண்ட் சோ மெனி அதர் உள்ளாட்சி அமைப்புகள். இதுக்கு இப்போ அழகாக இந்த ஸ்ட்ரக்சர், பியூட்டிஃபுல் ஸ்ட்ரக்சர், ஒவ்வொரு திட்டத்தையும் ஒவ்வொரு ஆட்சி அமை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளும். இப்போ அது அதெல்லாம் விரிவாக போக விரும்பலை. அப்போது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளையெல்லாம் பறித்து விட்டது என்று குரல் எழுப்பும்போது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உண்டான அதிகாரத்தை மாநில அரசுகள் பறித்து கொள்வது நியாயமாகுமா? அது எப்படி நியாயம் நியாயமாகும்? அப்போ அதாவது உள்ளாட்சி அமைப்புகள் அவர்களில் அங்கே அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவ்வப்போது தேர்தல் உரிய காலத்தில் சட்டபூர்வமாக அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு எத்தனை ஆண்டுகளுக்கு நடத்தணுமோ அதெல்லாம் ஒழுங்காக நடத்தப்பட்டு உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அங்கே அந்தந்த அமைப்புகளில் இடம்பெற்று உரிய நடவடிக்கைகளை, மக்கள் நலப்பணிகள், சமூக பணிகளை மேற்கொள்ள வேண்டும், நலத்திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இயல்பு. அதுக்கு வந்து நீங்கள் முட் முட்டுக்கட்டைன்னா கூட நான் சொல்ல விரும்பல. என்ன இவ்வளவு தயக்கம்? Simple question. எனக்கு ஒரு க கருத்து தோன்றியது. அநேகமாக இந்த நண்பர் த நான் சரியாக இருந்தால் நண்பர் ராதாகிருஷ்ணன் திருத்துவார். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல்கள் அவ்வப்போது முறையாக நடத்தப்பட்டால் அதற்கேற்ப நிதி ஆணையம், நிதி கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன் அமைக்கப்பட்டு உரிய நிதி வழங்கப்படும். இது பீரியாடிக்கல் நடத்தி எவ்வளோ நிதிங்கிறதெல்லாம் it may vary, அதை நான் போக விரும்பலை.
இப்போ இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாதனால தான் கடந்த ஆட்சி மீது இதே திமுக புகார் சொல்லுச்சு.
ம்
அப்புறம் நடத்தப்பட்டது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆக இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை, அதனால தான் இப்போ நிதியே வரலை அப்படின்னு யார் சொன்னாங்க? இப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சி அன்று ஆட்சியில் இருந்த கட்சியை ஆட்சியை விமர்சனம் செய்தார்கள்.
சொன்னது.
இப்போ நீங்கள் தேர்தல் நடத்துவதிலே தயக்கம் காட்டுவதன் மூலம் என்ன ஏ நேற்ப ஏற்படும்? எல்லாத்துக்கும் தேர்தல் நடத்தாமல் தள்ளி தள்ளி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? வரக்கூடிய நிதி வருமா? எனக்கு தெரியலை.
ம்
வராமல் த தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்ன ராதாகிருஷ்ணன்? அப்போது இது நிதி கிடை
இல்லை, அந்த தேர்தலை தள்ளி வைக்கிறதுனால நிதி வரலங்கிறத ஏன் அதை திமுக அதை விரும்பலை? என்ன காரணம்?
இல்லை, அதான் அங்கே தான் வாங்க.
என்ன காரணம்?
நேரேட்டிவ் செட் பண்ணுறதுல திமுக மாதிரி ஒரு கெட்டிக்கார அமைப்பு உலகத்தில் கிடையாது. இப்போ தரலைன்னு வச்சுங்களேன், தேர்தல் நடத்தலை, உள்ளாட்சிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை தயார் செய்யவில்லை, அதற்கான களங்களை உருவாக்கவில்லை என்ற பெயரை விட மத்திய அரசு நிதி கொடுக்குற பாத்தியா, கிராமப்புற ஊரக வேலை வாய்ப்பு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நிதி கொடுக்கல பாத்தியா, நிதி உள்ளாட்சி அமைப்புகள் நடத்துறதுக்கு நிதியே தரல பத்தியா அரசாங்கம் அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணுறி நேரட்டிவ் செட் பண்ணுறதுக்கு வழி. ஏற்கனவே பல இதுக்கு வந்து நிதி கொடுக்கல, அதில் கூட மத்திய நிதியமைச்சர் பல கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. நம்ம அந்த debate டுக்கு போக விரும்பலை. ஆக நீங்கள் நேரட்டிவ் செட் பண்ணுறதுக்கு நிதியை கொடுக்கல மத்திய அரசாங்கம்னு சொல்லி பழியை அந்த பக்கம் போடுவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கும்.
பழைய திசை திருப்புறத்துக்கு திமுக செய்யக்கூடிய ஒரு யுக்திங்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் சட்டப்படி அரசியல் சாசனப்படி நீங்கள் உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா நிதி கொடுப்பாங்க. நாலாயிரம் கோடின்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட, புள்ளி விவரம் சரி சரி இருந்தாலும் உத்தேச கணக்கு சொல்கிறார். அப்போ நிதி தராமல் இருந்தால் அவங்க நிதி ச இதே திமுக கடந்த ஆட்சியை பற்றி அதான புகார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்தது தேர்தல். அப்போது நீங்கள் ச அவங்க அவங்கள புகார் அவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்லும்போது தேர்தல் நடத்தலைம்பீங்க. இப்போ உங்கள் மேலே இது மாதிரி புகார் வந்ததுன்னா, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், தேர்தலே நடத்தாமல் அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, பாஜக அரசாங்கம் கொடுக்கல, என்ன அரசியல் ப அரசியலாக்குவீங்க, நேரட்டிவ் சொல்லணும். அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்னோடய சந்தேகம் ஒன்று. ரெண்டாவது, உள்ளாட்சி அமைப்புகளில் ஊழல் புரையோடி போயிருக்கிறதுன்றது அது உதாரணம் தான். நான்கு அதாவது ஒரு ஒரு மா கிராமப்புற ஊராட்சி தலைவர் ஒருத்தரும், தாம்பரம் நகராட்சி உறுப்பினர்கள் வார்டு உறுப்பினர்கள் ரெண்டு பேர், சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் ஒருவர் உட்பட நாலு பேரை அண்மையில் சில தினங்களுக்கு முன் நீக்கினாங்க முறைகேடுகள் தொடர்பாக.
சரி,
அது என்ன முறைகேடுன்னு நமக்கு தெரியல.
ம்
அப்போது உள்ளாட்சி அமைப்புகளிலே முறைகேடுகளும் ஊழல் இதெல்லாம் குற்றச்சாட்டு இருக்குது. ஒன்று, மஸ்டர் ரோல் ஊழலால் சென்னை மாநகராட்சி கலைக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் எண்பத்தாறு வரையில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமலே இருந்தது. அதுக்கு அப்போதைய அரசாங்கங்கள் நம்ம குறை சொல்லலாம், இல்லை ம மறுக்கலை. ஆனால் ஊழல் புகாருக்காக ஒரு உள்ளாட்சி அமைப்பு கலைக்கப்பட்டது எப்போ?
ம் ம்
எழுபத்தி ஆறில். ஆக இத்தனை புகார்கள் நடக்கும்போது ஏன் முறையாக ஒரு நடத்தினா என்ன காரணம்னா சிம்பிள் சார், மற்றெல்லாம்
இல்லை, நீங்கள் குறிப்பிட சொல்கிற விஷயம் என்னென்னா, இப்போ அந்த இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கு முடிந்த பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் திமுக நிர்வாகிகள் செய்த ஊழல் அம்பலமாயிருக்கு, கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஒருவேளை இப்போ தேர்தலை நடத்தினா திமுக அந்த இடங்களை பிடிக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால தள்ளி போட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தாக இருக்குது.
செல்வாக்கு கிடைக்குமான்னு தெரியல. செல்வ அது மீண்டும் இழந்த
செல்வாக்கை இழந்திருக்கு. அதாவது உள்ளாட்சி அளவில் திமுக செல்வாக்கை இழந்திருக்கு, கொஞ்சம் காலம் கடத்தி செய்தால் அந்த செல்வாக்கை சரி பண்ணிடலாங்கிற நம்பிக்கையில் தள்ளி போடுதுன்னு சொல்ல வரீங்க.
அப்படியே அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு அடுத்த வருஷம் சட்டப்பேரவை தேர்தலும் போது கூட க இது பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒன்று
மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உள்ளாட்சி தேர்தலை திமுக அரசு தள்ளி போடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தங்களுடைய ஊழல் குறைகளை மறைப்பதற்குன்னு சொல்லப்படுகிறது. இதுவே அடுத்தடுத்த தேர்தல்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில், முக்கியமாக பார்க்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று திமுகவுக்கு தெரியாதா?
கண்டிப்பாக தெ தெரிந்திருக்க வேண்டும்.
ம்
என்னன்னா இப்போ தேர்தலை ஒத்தி போடுவது கூட ஒரு உத்தியோ, மக்களை இது சட்டப்பேரவை தேர்தலோடு அது சேர்த்து நடத்திடலாமா தப்பிச்சுக்கலாமான்னு பார்க்குறாங்க. இப்போ தொண்ணூற்றி ஆறில் கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு நடத்த முடியாது.
இல்லை, சட்டப்பேரவை தேர்தலோடு இணைந்து நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஆ ம்
இப்போ தொ அதுதான் சொல்ல வரேன். தொண்ணூற்றி ஆறில் ம சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கலை திமுக கழக கலைஞர் கருணாநிதி தலைமையில் வெற்றி அடைஞ்சது. வெற்றி அந்த சூட்டோட சூடாக என்ன பண்ணாங்க, அவரோட ம உள்ளாட்சி தேர்தல் நடத்தினாங்க. அவருடைய மகனே இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே மேயர் ஆனார். இதெல்லாம் ஒரு சௌரியம். அதனால் அந்த சூட்டோட சூட்டை நடத்திடலாமாங்கிற எண்ணம் இருக்குமோ என்ன தெரியல. அப்படி அது ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடியே நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னார், அரசியல் சாசனத்தையும் மதிக்கலை, உள்ளாட்சி தத்துவத்தையும் மதிக்கலை அப்படின்னு சொல்லும்போது நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். மக்களையும் கூட அவர் மதிக்கவில்லையோ, மக்களுடைய விருப்பத்துக்கு எதிராக, அதாவது அது ஒரு பக்கம், மக்களை சந்திப்ப சந்திக்காமல் இருந்து கூட மக்களை மதிக்காமல் இருப்பதனுடைய அடையாளமாக இருக்கலாம்.
இல்லை, மக்களை மதிக்கலையா? மக்களை சந்திக்கிறதுக்கு பயப்படுறாங்களா?
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ மக்களவை மக்களவை பிரதிநிதிகள் மே மேம்போக்கா பல விஷயங்கள் கேட்கக்கூடும். நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அவர்களுக்கு உண்டான விஷயங்கள் கேட்க முடியும். ஆனால் உள்ளாட்சி அமைப்புகள் உறுதியாக நடவடிக்கை எடுக்கலாம். அவர்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேட்டிவ் கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு இடங்களுக்கு ப காலின்னு கே கேள்விப்படுறேன். ப்ளஸ் நாலு இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு விஷயத்து. இப்போ ஒரு சின்ன விஷயம்னா, மக்கள் உள்ளாட்சி அமைப்புகளை எப்படியெல்லாம் இருந்தால் சௌகரியம்.
ம்
ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு அவன் பக்கத்தில் இருக்க இடத்துக்கு தான் சார் போவான். கன்னியாகுமரியில் இருக்கவன் சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அது அது அந்த அளவுக்கு முடியாதும் முடியாது முடியாது. டீசென்ட்ரலைஸ் பண்ணணும். டீசென்ட்ரலைஸ் பண்ணால் தான் மக்களுடைய அடிப்படை கல்வி.
தெருவிளக்கு இல்லை, ரோடு இல்லை, தண்ணி இல்லை, எங்களுக்கு அடிப்படை விஷயங்கள் இல்லை.
அதுக்கு தான் சிறப்பு அதிகாரிகளை போடுறேங்கிறாங்களே.
சிறப்பதிகாரிகள் என்ன சார் செய்ய முடியும்?
ம்
அவங்களுக்கு ஆயிரம் அவங்க டெபுடேஷன் தான் வருவாங்க வெவ்வேறு துறைகள்லேருந்து. நிரந்தரமாக ஒரு துறையில் இருக்க முடியாது. அதிகாரிகளை பற்றி நம்ம இப்போ குறைய சொல்லலை, அவங்களால அது சிஸ்டம் அப்படி இருக்குது. ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அஞ்சு வருஷம் இருக்கலாம். அலு அலுவலர்கள் எவ்வளோ அந்த அளவுக்கு இருக்க முடியுமா? அவங்களால முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமா? எனக்கு தெரியாது. கூட்டுறவு துறையை பொறுத்தவரை அந்த கூட்டுறவு சங்கங்களை கலைச்சிட்டாங்கன்னா தனி அலுவலர்கள், ஒரே தனி அலுவலர், ஒரு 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 கூட்டுறவு சங்கத்தினுடைய அதிகாரி ரெண்டு மூன்று கூட்டுறவு சங்கத்துக்கெல்லாம் அதிகாரியாக இருப்பாங்க. உள்ளாட்சி அவையில் அப்படி இருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனால் செயல்பாடு என்பது மிக க சிரமம். ஏன்னா அவர்களுக்கு மக்கள் புரிதல், மக்கள்லேருந்து ஒருத்தர் வந்தால் அவர் செய்கிறது எப்படி இருக்கும், வெளியிலேருந்து ஒருவர் வந்தால் எப்படி இருக்கும், ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லல. பழனி நகராட்சியை தரம் உயர்த்தணும்னு முடிவு பண்ணது தமிழக அரசாங்கம், வரவேற்கத்தக்கது. மழை பழனி நகராட்சி மக்களே அந்த அந்த பகுதியில் வசிக்கிறவங்களே விரும்புவாங்க. ஆனால் நூற்றி நாற்பத்தேழு ஊராட்சிகளை வந்து நாற்பத்தோரு நகராட்சிகளோடு இணைச்சு தரம் உயர்த்திருக்காங்க. நல்ல காரியம். நாற்பத்தோரு நகராட்சிகளோட தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் பழனி அவங்க விரும்பினாங்க. பழனி வந்து முக்கியமான இடம், ஒரு பெரிய தலம் கூட, திருத்தலம்.
ம் ம்
அந்த ப நகராட்சியை மேம்படுத்தினால் இன்னும் பல்வேறு வசதிகள், நாளுக்கு நாள் பக்தர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வசதிக்கு சேர்த்து செஞ்சு தரணும், இதெல்லாம் இருக்குல்ல.
சரி.
அந்த தரம் உயர்த்தணுன்ற அவங்க கோரிக்கையை வந்து இந்த வரையில் செய்யலை. இப்போது மாற்றப்பட்ட நடவடிக்கையில் கூட அது இடம் இடம்பெறவில்லை. அப்போது இது என்ன காரணம்? அப்புறம் டீலிமிட்டேஷன் காரணமாக தான்.
ம் ம்.
அதாவது எப்படி தொகுதி வரைவரையை பற்றி ஒரு பிரச்சனையாக ஒரு பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், எதிர்கட்சிகள் தலைவரெல்லாம் கூப்பிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் நடத்துகிறார் இல்லையா? நல்ல காரியம் தான், வரவேற்கிறது. டீலிமிட்டேஷனால ஒரு மா எந்த மாநிலமும் பாதிக்கப்படக்கூடாது என்பது உறுதி தான். ஆனால் தொகுதி வரையறை மாறி வார்டு வரையறை முடிஞ்ச பிறகு தான் தேர்தல் நடத்தப்படும். இது எந்த அளவுக்கு ஏற்புடையதாகும்? அதை எப்போ பண்ண போகிறீங்க? அதை யார் பண்ணுவாங்க? அப்படி பண்ணால் அந்தந்த வா மறுவரையில் அந்த வார்டு மறு தொகுதி மறுவரை மாறி வார்டு மறுவரையறை செய்யும்போது அவங்களுக்கு உண்டா ஜஸ்டிஸ் கிடைக்குமா? மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் வகையில் செய்வீர்களா? எவ்வளோ கேள்விகள் இருக்குது. நீங்கள் மத்திய அரசு கேட்குற அத்தனை கேள்விகளும் உள்ளாட்சி அமைப்புகள் மாநில அரசை கேட்கும். அதற்கு உங்கள் பதில் என்ன? சிம்பிள், அவ்வளோதான்.